இன்றைக்கு நான் நின்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரங்கம் என்பது மரியாதைக்குரிய எங்களுடைய முன்னாள் அகில இந்திய தலைவர் மறைந்த ஏ சயீத் சாஹிப் அவர்களுடைய நினைவின் பெயரால் இந்த அரங்கத்தை நாங்கள் அமர்த்தியிருக்கின்றோம். அவரின் பெயரால் இந்த அரங்கத்தை நாங்கள் கட்டமைத்திருக்கின்றோம். அவர் எங்களை வார்த்தி வளர்த்தி எடுத்தது, எங்களுக்கு அவர் பாடமாக புகட்டியது ஒரு ஒற்றை வார்த்தை. அன்பார்ந்தவர்களே, அதை இந்த கூட்டத்திலே நினைவுபடுத்த நான் கடமைப்பட்டுள்ளேன். பயத்தின் அடிப்படையில், அச்சத்தின் அடிப்படையில் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு இறைவனுடைய உதவியை பெற்றுத் தராது. அந்த அடிப்படையிலே சொல்கிறோம், SDPI கட்சியினுடைய ஒவ்வொரு முடிவும் பயத்தின் அடிப்படையிலோ, அச்சத்தின் அடிப்படையிலோ, அடிமைத்தனத்தின் அடிப்படையிலோ எடுக்கக்கூடிய முடிவு அல்ல. இது எங்களுடைய மறைந்த தலைவர் எங்களுக்கு வலியுறுத்தி சென்றது. எனவே SDPI கட்சியை ஏதாவது ஒரு வகையில் அச்சப்படுத்தி விடலாம், அல்லது அவர்கள் ஏற்படுத்த நினைக்கக்கூடிய மக்கள் எழுச்சியை தடுத்து விடலாம், அவர்கள் ஏற்படுத்த நினைக்கின்ற மக்களுக்கே அதிகாரம், அதிகாரம் மக்களுக்கே என்று சொல்லக்கூடிய அந்த லட்சியத்தை இல்லாமலாக்கி விடலாம் என்று சொல்லக்கூடிய அந்த சிந்தனை ஒருபோதும் நடக்காது. மக்களை